அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட இருக்கிற கடன் சுமையையும் கடன் நோய் கஷ்டத்தையும் போக்கக்கூடியது நம்ம கால பைரவரை வணங்கும்போது, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் நம்ம வணங்கும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட எவ்வளோ ரூபா கடன் இருந்தாலும் படிப்படியாக நம்ம குறைவதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். இந்த தேய்பிறை அஷ்டமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:03க்கு ஆரம்பிக்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:21 வரைக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி முழுசாக இருக்குது. நமக்கு வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் ஆரம்பிக்கிறதுனால நம்ம மாலை நேரங்கள்லையும் நம்ம வீட்டிலையே பூசணிக்காய் தீபமும் மிளகு தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ராகுகால நேரத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றி பைரவரை வணங்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டம் படிப்படியாக குறையும். சனிக்கிழமைகளில் வர்ற ராகுகால நேரத்துலையும் நம்ம கால பைரவரை வணங்கி வழிபாடு செய்யலாம். அனைவரும் இந்த அஷ்டமி திதியை தவற விடாமல் சொர்ண பைரவரை வீட்டில் வச்சு வணங்கும் போது நம்மளோட கடன் படிப்படியாக குறைவதையும் நமக்கு தங்கம் சேர்வதையும் நம்மளால் உணர முடியும். அதனால இந்த தேய்பிறை அஷ்டமியை தவற விடாமல் அனைவரும் பூஜை செய்யுங்க. பூசணிக்காய் தீபமும் மிளகு தீபமும் ஏற்றுங்க.
கடன் நகையாக இருந்தாலும் பண கடனாக இருந்தாலும் எல்லா விதமான கடன்களையும் அடையக்கூடியது இந்த பைரவர் வழிபாடு. நம்ம வீட்டிலேயே இந்த ஸ்வர்ண பைரவர் ஃபோட்டோ வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு உறுதுணையாகவும், வெளியில் நம்ம போகும்போதும் வரும்போதும் நமக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பு அரணாக பைரவர் நமக்கு எப்போதுமே துணை நின்று நம்மளை காத்து வருவார். அதனால் அனைவருமே இந்த பைரவர் வழிபாடு நம்ம செய்யணும். பைரவரின் அவதாரத்தையும் அவரோட அம்சங்களையும் முழுசாக விளக்கியுள்ள வீடியோ இருக்குது. நம்ம எவ்வாறு பூசணிக்காய் தீபம் ஏற்றணும், மிளகு தீபம் ஏற்றணும்னு அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டும் இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோ இது. நம்ம எவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட கடன் இருக்கோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.